இஷ்ஷு, இந்த காக்கா வேற எப்படா ஏதாவது போடுவோம் எடுத்துட்டு போகலான்னே பார்த்துட்டு இருக்குது. கறிக்காக வெயிட் பண்ணுது போல. இந்த காலத்து காக்காங்க என்ன போட்டாலும் திங்குது. பரோட்டா திங்குது, தோசை திங்குது, குழம்பு ஊற்றி சோத்தை போட்டால் கூட தின்னுட்டு போகும். ஐஷோ, போ போ அந்த பக்கம். என்னடா இது, கடையை போட்டு எம்பிட்டு நேரமாச்சு, ஒரு பையில ஆளை காணோம் ஊருக்குள்ள. ஒரு வேளை எல்லாம் அவங்களே எடுத்து வீட்டில் கறி சமைச்சு தின்றுப்பாங்களோ? இன்னைக்கு சனிக்கிழமை தானே. சரி, வருவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னடி இருக்கு, என்ன பரோட்டா கடையா? ஆமாம் பாட்டி, பரோட்டா கடை மட்டும் இல்லை, சிக்கன் கிரேவி, பரோட்டா, சால்னா, கொத்து பரோட்டா எல்லாமே இருக்குது. உனக்கு வேணும்னா சொல்லு, ஊன் சொல்லு, என்ன வேணும் நான் ரெடி பண்ணி தரேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் முடியாத்தா, நான் இந்த பக்கம் வேலையாக வந்தேன், என்னமோ கடையை போட்டேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியே போகிற வழியில் நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு போங்க, அப்போ தான் கடையாண்ட வருவாங்க. ஆ ஆளு நோட்டம் போடுறதுக்குன்னே சில பேரை சுற்றுறாங்கடா அந்த ஊரில். எல்லாம் அவங்கவுங்க பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேங்குதுங்க. அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான் பார்க்கறது தான் வேலை பொழப்பு.
ஆன்ட்டி, பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் இருக்கா? எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க.
ஆ கொடுக்குறேன், காசு வச்சிருக்கேன் முதல்ல.
ஓ, வச்சிருக்கிறேனே, என்கிட்ட எல்லாம் பாக்கெட் மணி நிறைய இருக்கு. நீங்கள் எம்மட்டுன்னு சொல்லுங்க.
என்ன, ஒரு பரோட்டா 20 ரூபா, அவ்வளோதான். எத்தனை பரோட்டா கேட்குறியோ கொடுத்துட்டு போகிறேன்.
என்கிட்ட 50 ரூபாய் இருக்குது. நீங்கள் எனக்கு ரெண்டு பரோட்டா கொடுங்க, சிக்கன் கிரேவி கொடுங்க.
அப்போ சரி, வெயிட் பண்ணு, அந்த சேர்ல உட்காரு சத்த நேரம். புடி, நல்லா சாப்பிடு. மொதல் கஸ்டமரே நீ தான். நல்லா உனக்கு நிறைய கறி போட்டு கொடுத்துருக்குறேன், சாப்பிட்டு சந்தோஷமா போ.
Thank you aunty. சூப்பராக இருக்குதே. அடா அடா அடா, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நம்ம சாப்பிட்டதே இல்லை. இனிமேல் வாரம் வாரம் வந்து இந்த ஆன்ட்டி கடையில் சாப்பிட்டு போகணும். ஆன்ட்டி, நீங்கள் எப்பயுமே இந்த கடையை போடுவீங்க தானே?
ஆமாம் ஆமாம், நல்ல வியாபாரமானா போடுவேன், இல்லைன்னா இழுத்து மூடிட்டு உட்கார வேண்டியதுதான்.
ஆ ஆ வியாபாரம் ஆகும் ஆன்ட்டி. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வர வைக்கிறேன், கவலைப்படாதீங்க. எனக்காகவே இந்த கடையை கண்டினியூ பண்ணுங்க.
ஆ சரிப்பா. பரோட்டா பரோட்டா, சூடான பரோட்டா, கொத்து பரோட்டா, சில்லி பரோட்டா, எல்லா பரோட்டாவும் கிடைக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்க வாங்க. இப்படி ஒரு டேஸ்ட்டில் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க மக்களே. அடடே இருக்கு. ஆ சொல்லிக்கிட்டே இருந்த செய்வியா என்னமோ நினச்சேன், சட்டு புட்டுன்னு ஆரம்பிச்சுட்டியே. அட பின்ன என்னக்கா, சொல்லிக்கிட்டே இருந்தா வேலையாகுமா? என்ன சொன்னதை செஞ்சிருவல்ல அந்த ருக்கு. மாமா, உன் புருஷனுக்கு தெரியுமா அந்த கடையை போட்டது? இந்த நல்ல நேரத்தில் எதுக்கு அவனை பற்றி பேசுறீங்க? அவனுக்கா? அவனுக்கு தெரியாதுக்கா. தெரிஞ்சா என்ன பண்ணுவானே தெரில, குடிகார பையன். அந்த காய்ச்சல் எச்சரிச்சிட்டு கேட்டுட்டு இருப்பான். அப்புறம் என்ன பண்ண போற? முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கணும், வேற வழி. அட யார் இது, நம்ம வசந்தி பையனா? அட டே, உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் இங்கே வந்து பரோட்டா சிக்கன் வாங்கி தின்னுட்டு இருக்கிறியா? இது உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா?
ஆண்டி, எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லிடுவேன், என்கிட்ட பாக்கெட் மணி இருந்துச்சு, அதனால வாங்கி சாப்பிட்டேன். எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஓ, அப்படி ஒரு நினப்பா உனக்கு? அப்போ சரி, அடி வாங்காமல் இருந்தால் சரி. சரி இருக்கு, இந்த பக்கம் நான் கடைக்கு வந்தேன், அதான் உன்னை அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அட என்ன சாவித்திரி அக்கா இப்படி சொல்கிறீங்க? நீங்களா அது ஏதாவது கடைக்கு வாங்க வருவீங்கன்னு பார்த்தேன், இந்த பக்கம் ஏதோ வேறு வேலையாக போகிறீங்க. அது வந்து பிள்ளை வாங்கணும், நான் அப்புறமா வரும்போது வாங்கிக்கிறேன். ம் சரி. ஹோட்டலில் சோத்தாக்கி குழம்பு வச்சுட்டேன். அப்புறம் இதை வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அதெல்லாம் அப்படியே நின்று போகும், வேஸ்ட்டாக போயிருமில்ல. இன்னொரு நாள் பார்த்து வாங்கிப்போம்.
ஆண்டி இந்தாங்க ஆண்டி காசு.
ரொம்ப நன்றிப்பா. மொதல் வியாபாரம் மொதல் துட்டு. ம், அடிக்கடி வா இந்த பக்கம்.
இந்த பக்கம் இல்லை, அடிக்கடி இந்த கடைக்கே வரேன் ஆண்டி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
அப்படியாப்பா, ரொம்ப நன்றிப்பா. ம், மொதல் வியாபாரம் மொதல் போனி. ம், பார்ப்போம்.
இருக்கு.
ஐயோ, என் புருஷ குரல் மாதிரி கேட்குது.
என்னடி புது கடை, பரோட்டா வாசம், சிக்கனு, இதுக்கெல்லாம் உனக்கு ஏதுடி மட்டும் காசு? அது இல்லாமல் கையில் என்ன பின்னாடி மறைச்சி வச்சிருக்கிற? ஒழுங்காமே சொல்லிடு.
நீ எப்பயா வந்த? அது ஒன்றும் இல்லை, நான் உன்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், நீ தான் வந்து மறந்துட்ட. அது கையில் ஒன்றும் இல்லை, கை சுட்டுட்டேன், அதனால தான் அப்படி வச்சிருக்கேன்.
ஒழுங்கு மரியாதை கையில் இருக்கிற காசை என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா கடை இருக்காதுங்க. எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறவ இருக்கு. என்னை பற்றி உனக்கு தெரியுமில்ல?
ஐயோ, சேர வை, சேர கீழே வை, அதையும் உடச்சிடாத. கஷ்டப்பட்டு வாங்கி போட்டிருக்கிற எல்லாத்தையும்.
அப்பா கூடு, காசை கூடு.
பாலா போன குடிகார பையன் என் உயிரை வாங்குறானே. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். பொறுத்தது போதும் இருக்கு, பொங்கி எழு. காசா வேணும் உனக்கு காசு, இருடா வரேன்.
அம்மா
சாவு இல்லை செத்த பையில என் உயிரை எடுக்கிற கல்யாணம் பண்ணதுலேருந்து. பிள்ளைங்களுக்கு அடுத்த வாரம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமே கஷ்டப்பட்டு ஒவ்வொன்று பண்ணிட்டு இருந்தா குடிக்கு உனக்கு காசு கேட்குதா? குடிக்கி அப்படியே எங்கேயாவது வீட்டு விட்டு ஓடிடு, வீட்டு பக்கமே வந்துடாதாம்மா. வேணாம் ஓசியில் ரெண்டு பரோட்டா தின்னுட்டு ஒழுங்கா படுத்து கிடக்கிறத விட்டுட்டு காசு கேட்டால் அடம் பண்ணுற நீ கடையை காலி பண்ணலான்னு பார்க்குறியா? மனுஷியா இருக்க மாட்டாமா. ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடாமா. நானே ஒரு கஸ்டமரும் வரலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இம்முட்டு பரோட்டா சுட்டு வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறேன். காசு வேணுமா உனக்கு? காசு
இருக்கு இருக்கு, விட்டுரு இருக்கு. நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் இங்கேருந்து போயிடுறேன், அடிக்காத விட்டுரு.
ஓடல.
அச்சா, குடிச்ச மாதிரி நடிச்சு காய்ச்ச வாங்கலான்னு பார்த்தா அதையும் மீறி நம்மளையே அடிச்சிட்டாலே. இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஓடிடுவோம். உன்னை நைட்டு வந்து பேசிக்கிறேன்டி.
நீ நைட்டு வந்தா என்ன, 7 வருஷம் கழிச்சு வந்தா எனக்கு என்னடா? அவனை கையில் மாட்டின சட்னி தண்ணி. போனா போது போனா போதுன்னு பொறுத்து பொறுத்து போனா அடங்கிதான் போகும்.
ம் ஆமாம் ஆமாம், கடை உங்களுக்கு தான் போட்டிருக்கிறேன் பாரு. நானும் ஒரு வியாபாரமும் ஆகலை. சரி சரி, போட்டு தர, உட்காந்து சாப்பிட்டு போய் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணுற வழியை பாருங்கம்மா. ஆமாம், எங்கே உன் அண்ணங்காரன்? அவனை வேற தனியாக நான் வெத்தலை பாக்க வச்சு தேடணும் போல. ஆமாம் ஆமாம், போ, அவனையும் போய் கூட்டிட்டு வா. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஒழுங்கா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறீங்க. ஸ்கூல் போகணும்ல நாளைக்கு. ஆமாண்டி, இப்போ ரொம்ப முக்கியம். எப்படி ஸ்கூல் போகணுமில்ல, ஹோம்ஒர்க்லாம் நிறைய இருக்கும். ஒழுங்கா சாப்பிட்டுப்புட்டு ரெண்டு பேரும் போய் எந்திரிக்க கூடாது. உட்காந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் வெளியே வரணும். புரிஞ்சுதா? சரி சரி, அப்புறம் நின்றுட்டே இருக்கிற, போய் உங்க அண்ணங்காரனை கூட்டிட்டு வா. வரமாட்டேன்னு எது சொன்னானா வச்சுக்க, அம்மா தோசை கரண்டியோட வரும்னு சொல்லு இல்லைனா.
என்னம்மா, கொத்து பரோட்டா கிடைக்குமா இங்கே?
ஆ இருக்குங்க, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சூடாக போட்டு தரேன்.
ஆ சீக்கிரமா, சீக்கிரம் ரெடி ஆகட்டும், எனக்கு வேலை இருக்கு.
ஆ சரிங்க. வந்தால் எல்லாருக்கும் ஒரே அவசரம் தான், செய்யறதுக்கு கூட டைம் தர மாட்டேங்கிறாங்க. ஐயோ, நம்ம வேற கோவத்தில் கஸ்டமர் ஏதாவது சொல்லிட போகிற, அப்புறம் நாளை பின்ன வரமாட்டாங்க. மைண்டை மாத்திடி இருக்கு. விலையை மட்டும் நீ சொல்லிடுவோம் ஃபஸ்ட்லேயே. இந்தாங்க சார், கொத்து பரோட்டா விலை மட்டும் 200 ரூபா.
என்னது 200 ரூபாவா? எதுக்குமா 200 ரூபா?
ஆமாங்க சார், 4 கொத்து பரோட்டா, முட்டை, சிக்கனு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. அதனால தான் விலை கொஞ்சம் அதிகம்.
ஓ ஓ அப்படியா, சரி சரி, சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருந்துச்சுன்னா 200 ரூபா கொடுக்குறேன். இல்லைனா 150 ரூபா போட்டுக்கோங்க.
ஆ சரிங்க சார், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு பார்க்குறேன். பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குது.
அப்பாடா, எப்படியோ ஒவ்வொரு கஸ்டமராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.